வணக்கம் மக்களே. கம்பீர் பாணிய கையில எடுத்திருக்கக்கூடிய தோனி சிஎஸ்கேவை இன்னும் 2 வருஷம் தடை பண்ணணும் அப்படின்னு கொதித்து எழும் ரசிகர்கள். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல பாப்போம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா சிஎஸ்கேவோட பிளேயிங் 11ல ஒரு மாற்றத்தை செஞ்சிருக்காராம் தோனி. அதுவும் கம்பீர் பண்ண அதே மாற்றம். கேகேஆர்ல எப்படி கம்பீர் சுனில் நரேனை ஓபனிங் ஆட வச்சு கடந்த வருடம் ஐபிஎல் கோப்பையை வாங்க வச்சாரோ அதே பாணியை பயன்படுத்தி இப்ப தோனியும் ஐபிஎல் கோப்பையை கைப்பற்ற பிளான் போட்டிருக்காரு. சிஎஸ்கே அணில ஓபனர்களா களமிறங்க போறது ருத்ராஜ் மற்றும் டெவான் கான்வே. கான்வே இருந்தா ரச்சின் ரவீந்திராவுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா கடந்த ஐபிஎல்ல கான்வே காயம் காரணமா விலகிய போது rachin ravindra தான் ஓபனிங் களமிறங்கினாரு. இப்போ கான்வே உள்ள வந்ததுனால ரவீந்திராவுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்ற நிலையில இப்போ கான்வேக்குமே வாய்ப்பு கம்மி தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நம்ம தமிழக வீரர் அஸ்வினை ஓபனிங் களமிறக்க நம்ம தோனி ஒரு பிளான போட்டிருக்காராம். இப்போ அஸ்வின் பேட்டிங்ல நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. அதன் காரணமா தான் 10 கோடி கொடுத்து ராஜஸ்தான் கிட்ட இருந்து சண்டை போட்டு அஸ்வினை ஏலத்துல எடுத்திருக்காங்க சிஎஸ்கே. அஸ்வினுமே தோனியோட கடைசி சீசன் அவரோட ஆட போறது ரொம்ப சந்தோஷம். 100வது டெஸ்ட்ல கூப்பிட்டேன் வரல, இப்போ அதுக்கு பதிலா சிஎஸ்கேல திரும்ப ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்காரு. அதை விட இதுதான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு தன்னோட சந்தோஷத்தை தெரிவிச்சிருந்தாரு. இப்போ அஸ்வினுக்கு இந்த வாய்ப்பு தோனி ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. நரேன் மாதிரி அஸ்வினுமே ஒரு கலக்கு கலக்குவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் சிஎஸ்கே ரசிகர்கள் கோவத்துல கொந்தளிச்சிருக்காங்க. அதாவது சென்னை எப்பவுமே கிரிக்கெட்டுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு ஊராவே இருக்கு. சுமார் 1 கோடி பேர் இருக்கக்கூடிய இந்த மாநகர்ல சென்னை சேப்பாக் மைதானத்துல 40,000 பேர் பார்வையாளரா அமர்ந்து பார்க்கக்கூடிய வசதி இருக்கு. இந்த சூழ்நிலையில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில முதல் போட்டி வர ஞாயிற்றுக்கிழமை மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக நடக்குது. இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனை புதன்கிழமை காலை தொடங்கியிருக்கு. இதுக்காக பல மணி நேரம் ஆன்லைன்ல காத்திருந்து டிக்கெட்டை பெற்றுடலாம் அப்படின்னு நினைச்ச ரசிகர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சிருக்கு. 2 மணி நேரம் ஆன்லைன்ல காத்திருந்த ரசிகர்களுக்கு டிக்கெட் விற்று தீந்துருச்சு அப்படின்ற செய்தி மட்டுமே கிடைச்சிருக்கு. இதனால பல ரசிகர்கள் கடுப்பாகி சமூக வலைதளங்கள்ல சிஎஸ்கே அணியை திட்டி வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து கருத்து தெரிவிச்சிருக்கக்கூடிய ரசிகர்கள் சிஎஸ்கே அணிக்கு மேலும் 2 வருஷம் தடை விதிக்கணும், ஏன்னா அவங்க டிக்கெட் விற்பனை வச்சு ஏமாற்றி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. டிக்கெட்கள் எல்லாமே இணையதளத்துல விற்கப்படல, பாதி டிக்கெட்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு வழங்கப்படுறதுனால உண்மையான ரசிகர்களுக்கு போட்டியை பார்க்க முடியறதில்ல அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. மேலும் ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா 40,000 பேர் அமர்ந்து பார்க்கக்கூடிய மைதானத்துக்கு ஸ்பான்சர் போன்றவர்களுக்கு பாதி டிக்கெட்களை வழங்கிடுறாங்க. இதனால ரசிகர்களுக்கு கடைசியில ஏமாற்றமே மிஞ்சி இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதோட மும்பை சிஎஸ்கே போட்டியை பார்க்க சேப்பாக் மைதானத்துல 40,000 ரசிகர்கள் மட்டுமே உட்கார முடியும். ஆனா இந்த போட்டிக்காக ஆன்லைன்ல ஒரே நேரத்துல 2,50,000 பேர் காத்துட்டு இருக்கிறதா தெரியுது. இது தோனியோட பவரை காட்டுறதா ஒரு ரசிகர் பதிவிட்டு இருக்காரு. அதோட சில பேர் என்ன சொல்றாங்கன்னா சென்னை போட்டிகள் மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு தெரியலன்னு வருத்தப்படுறாங்க. ஒவ்வொரு போட்டியையும் நாங்க கள்ள சந்தையில வாங்கி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒவ்வொரு டிக்கெட்டோட விலையும் 5 மடங்கு 10 மடங்கு அதிகரிக்கப்பட்டிருக்கு. இதனால ரசிகர்கள் தான் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சாடி இருக்காங்க.